Fam channel, VS Fam channel subscriber பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கூடவே இருக்கிற பெல் பட்டனை கிளிக் பண்ணிக்கோங்க. இன்றைக்கி வந்து கம்பு எடுத்துருக்கிறேன் பாருங்கள். ஒரு கப்பு, இந்த கப்பால் ஒரு கப்பு கம்பு எடுத்துருக்கிறேன். ஒரு கப்பு கம்பு இதை ஊற வச்சு தண்ணி வடிகட்டி எடுத்து வச்சுருக்கிறேன். களி கிண்டுறதுக்காக தான். எல்லாம் அரிசி போட்டு கிண்டுவாங்க, வெறும் ராகி மாவை போட்டு கிண்டுவாங்க. நான் கம்பு எடுத்துருக்கிறேன். ஒரு கப்பு கம்பு, ஒரு கப்பு ராகி மாவு. இப்போ அதுக்கு நாம் இந்த களிக்கு சாம்பார் வைக்கிறதுக்காக டபுள் பீன்ஸ் எடுத்துருக்கிறேன். இந்த டபுள் பீன்ஸை எடுத்து ஒரு 200 கிராம் ஊற வச்சு இப்போ வந்து அடுப்பில் வந்து போட்டிருக்கிறேன், குக்கரில் போட்டிருக்கிறேன். அது வேகட்டும். இப்போ அதுக்கு சாம்பார் பொடி தனியாக மிளகு, ஜீரகம், மஞ்சள், கொஞ்சமாக கடலைப்பருப்பு, உளுத்தம்பருப்பு தனித்தனியாக வறுக்கணும். கடலைப்பருப்பு சும்மா ஒரு சொட்டு எண்ணெய் ஊற்றி வறுக்கணும். உளுத்தம்பருப்பை ஒரு சொட்டு எண்ணெய் ஊற்றி வறுத்துக்கணும். மீதியெல்லாம் ட்ரையாகவே வறுக்கணும். நம்ம காரத்துக்கு தகுந்த மாதிரி மிளகா எடுத்துக்கலாம். ஒரு ஸ்பூனு 2 ஸ்பூனு எடுக்கிறோம் பருப்புனா 4 ஸ்பூனு மல்லி எடுத்துக்கணும். இப்போ ஜீரகம், மிளகு, பெருங்காயம் ஒரு சின்ன துண்டு அதுவும் வறுத்தாச்சு. மஞ்சள், விரலி மஞ்சள் இருந்தால் நம்ம கொஞ்சம் போட்டுக்கலாம், இல்லைன்னா தூள் மஞ்சள் போட்டுக்கலாம். இப்போ இதுதான் இதுக்கு அந்த சாம்பார் பொடிக்கு. இதை நான் அந்த டபுள் பீன்ஸு குக்கரில் வேகுது, சாம்பார் வைக்கக்குள்ளே காமிக்கிறேன். இப்போது இந்த கம்பை நம்ம 1 2 உடச்சிக்கிறோம். உடச்சி தான் களி கிண்டணும். இந்த கம்பு உடச்சி இது வெந்த உடனே அப்புறம் தான் மாவை கொட்டணும். நான் அப்போ தண்ணி வச்சு தண்ணி பதத்தெல்லாம் நான் அப்புறம் சொல்கிறேன். இப்போ களி கிண்டுறதுக்கு நம்ம பாத்திரம் வச்சிட்டோம். இப்போ 4 கப்பு, இதால் ஒரு கப்பு கம்பு எடுத்தோம் இல்லையா, அதுக்காக 4 கப்பு தண்ணி ஊற்றிக்கிறோம். 1, 2, 3, 4. இப்போ இந்த கப் நம்ம வீட்டை நான் வந்து எங்கள் வீட்டில் இருக்கிற கப்பால் நான் எடுத்துக்கினேன். நான் எனக்கு என்கிட்ட இருக்கிறது இதுதான். நீங்கள் வந்து எதால் வேணாலும் ஒரு பெருசாக அதிகமாக செய்யணுன்னா நீங்கள் பெரிய ஒரு இதை விட ஒரு பெரிய சொம்பால் கூட எடுத்துக்குங்க, ஒரு கிண்ணம் பெரிய கிண்ணத்தால் கூட எடுத்துக்குங்க. ஆனால் ஒரு கப்புக்கு 4 கப்பு தண்ணி. இந்த தண்ணி கொதிக்கிட்டோம். இதுக்கு தேவையான உப்பை போட்டுரும். இப்போ களி கிண்டுறதுக்கு தேவையான உப்பு போட்டுட்டோம். இது அப்படியே கொதிக்கிட்டோம். அப்புறம் நாம் இந்த கம்பு இதை பாருங்கள், 1 2மா உடச்சி எடுத்தாந்துக்கிறோம் பாருங்கள். இதை மாதிரி தான் இருக்கணும். அந்த கம்பு நல்லா வெந்த உடனே அப்புறம் கேவுரு மாவு போட்டுடணும் நம்ம. இப்போ இதுதான் கம்பும் கேவுரு மாவும் போட்டோம்னா அவ்வளோ உடம்புக்கு எல்லாத்துக்கும் நல்லது, சத்து வலுவு எல்லாத்துக்கும் இது முக்கியமானது. அரிசி போட்டு நம்ம செய்யக்கூடாது. வெறும் களியை கூட கேவுரு மாவு போட்டு ராகி மாவு போட்டு செஞ்சிடலாம். ஆனால் கம்பு இருந்தால் கம்பு போட்டு செஞ்சால் அதை விட பெட்ரு. அதனால தான் நான் கம்பு எடுத்துருக்கிறேன். இப்போ தண்ணி கொதிக்கட்டும்.
இப்போ தண்ணி கொதிச்சிருக்குங்க. இப்போ நம்ம இந்த கம்பை நல்லா வேகணும். இந்த அரிசி பூரா கம்பு அரிசி இருக்குது பாருங்கள், அது பூரா நல்லா வெந்த பிறகு நம்ம ராகி மாவு போட்டுக்கலாம். இப்போ கம்பு நல்லா வெந்து போச்சு. இந்த பாருங்க, நல்லா வெந்து போச்சு பாரு கம்பு. இப்போ நம்ம என்ன பண்ணணும், இந்த மாவை அப்படியே கொட்டிடணும். ஒன்றுமே பண்ணக்கூடாது. அப்படியே கொட்டி மூடிடணும். அப்படியே ஒரு 5 நிமிஷம் இருக்கட்டும். அப்புறம் கிண்டி விடலாம். பாருங்க, இந்த மாதிரி தான் இருக்கணும். இப்போது கட்டி கட்டி ஆகாது. இப்படியே கிண்டி அப்படியே விட்டுட்டோம்னா கட்டியாக ஆகிடும். கட்டி கட்டியாக வராது. நம்ம ஒன்று சேர கிண்டியாச்சு. இப்போ இதுவே அப்படியே ஒரு 5 நிமிஷம் அப்படியே வேகணும். கட்டி கட்டியாக இல்லை பாருங்கள், நல்லா இருக்குது பாருங்கள். இதை அப்படியே மூடி வச்சிடணும். அப்படியே இருக்கட்டும். இப்போ எண்ணெய் ஊற்றிக்கலாம். இப்போ டபுள் பீன்ஸு காய், நிறையா காய், எல்லா காயும் கலந்து. இப்போது முள்ளங்கி, கேரட்டு, பீன்ஸு, கத்திரிக்காய் எல்லாமே கலந்து போட்டு வச்சா அவ்வளோ அருமையாக இருக்கும். அதுதான் எல்லா காயும் கலந்துருக்கிறேன். இப்போ டபுள் பீன்ஸும் உரித்து தோலெல்லாம் உரித்து எடுத்து வச்சுட்டேன். இப்போ வெந்தயம் போட்டுக்கலாம். வெந்தயம் நம்ம சாம்பார் பொடி வச்சுருக்குறோம், அதனால் நம்ம மிளகாய் தூள் கொஞ்சமாக போட்டுக்கலாம். சாம்பார் பொடி அப்படியே வச்சுருக்கேன். தேவையான பொடி அப்போ போட்டுக்கலாம். அவ்வளோ வாசனையாக இருக்கும். இவ்வளோ டைட்டாக இருக்குது பாருங்கள், என் கையில் ஒட்டவே இல்லை பாருங்கள். இந்த மாதிரி தான் இருக்கணும். அப்படியே இது இருக்கட்டும். இப்போ நம்ம இதை எடுத்து இப்படி வச்சிடலாம். ஜீரகம், இப்போ கறிவேப்பிலை. நம்ம பொடியாக இதுக்கு தேவையான உப்பு போட்டுடலாம். வெங்காயம் கண்ணாடி பதத்துக்கு வதங்கட்டும், தக்காளி போட்டுக்கலாம். வதங்கிட்டு தக்காளி போட்டுக்கலாம். இப்போ மஞ்சத்தூள், காயெல்லாம் போட்டுக்கலாம். எல்லா காயும் அரிஞ்சு வச்சுருக்கிறோம் பாருங்க. காய் கொஞ்சம் வதங்கின உடனே பருப்பு ஊற்றிக்கலாம். இப்போ அந்த டபுள் பீன்ஸ் போட்டுக்கலாம். டபுள் பீன்ஸ் போட்டுக்கினேன். இப்போது மிளகாய்த்தூள், அடுத்தது சாம்பார் பொடி. நம்ம இப்போ பருப்பு வேக வச்சுருக்கிறத ஊற்றிக்கலாம். காய் வேகட்டுன்னு நம்ம புளி ஊற்றிக்கலாம். குழம்பு நல்லா கொதிச்சிட்டு பாருங்க. இப்போது இதை நம்ம நிறுத்திடலாம். இந்த கரண்டியால் எடுத்து இப்போ உருண்டை உருண்டை போட்டுக்கலாம். சூப்பராக இருக்குது பாருங்கள். வெந்துடுதுன்னா நம்ம கையில் ஒட்டவே ஒட்டாது. இப்போது உருண்டையை இப்படி வச்சுக்கலாம். இப்போ களி உருண்டை கரெக்டாக நம்ம பிடிச்சிட்டோம். ரெடி ஆகிடுதுங்க. கேப்பக்களி ரெடி ஆகிடுது. அதே கம்பு கலந்தது தான். கம்பு மாவும் கேவுரு மாவும் ராகி மாவும் கலந்து செய்து இருக்கிறோம். ரொம்ப சத்து, வலுவு, தெம்பு, ஆரோக்கியம் எல்லாமே இதில் இருக்குது. நிறையா காய் போட்டு சாம்பார் வச்சுருக்கிறோம். டபுள் பீன்ஸும் போட்டிருக்கிறோம். பருப்பும் நிறையா போட்டிருக்கிறோம். இதை மாதிரி சாப்பிட்டா உடம்புக்கு அவ்வளவும் தெம்புங்க. இதே மாதிரி நீங்களும் வச்சு சாப்பிடுங்க. பிடிச்சிருந்ததுன்னா லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.